Hi guys, welcome to Mister Mubarak World. நம்ம அமேசானில் என்ன ப்ராடக்ட் வாங்கிறோம் பார்த்தீங்கன்னா, இது வந்து எல்லா ஃபார்மில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வாங்குற ஒரு கேஜெட் கைஸ். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். நீங்கள் வந்து யாரும் எதிர்பார்க்க தேவையில்ல. எல்லாரும் வந்து ஸ்னேக் சாகாவாக மாற வேண்டிய நேரம் வந்துச்சு கைஸ். இங்கே பாருங்கள், இது எதுவும் இல்லை கைஸ், பாம்பு பிடிக்கிறது தான் கைஸ். ஆமாம் கைஸ், இங்கே பாருங்கள். என்னடா இவனுக்கு எதுவுமே எக்ஸ்பிரஷன்லாம் நினைக்காதீங்க. ஆனால் வந்து இப்போ வந்து பாம்பு வந்துச்சுன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாரும் கூப்பிடணும் அப்படின்னு அவசியம் இல்லை கைஸ். இந்த கேஜெட் இருந்துச்சுன்னா போதும். நீங்கள் இந்த கேஜெட்டில் பிடிச்சி அப்படியே எங்கன்னா விட்டுடலாம். அதை சாவடினா சாவ வச்சிடலாம், உங்கள் இஷ்டம் கைஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பாருங்கள், மெட்டலில் செஞ்சுருக்காங்க. நீங்கள் சேஃப்டியாக வந்து பிடிக்கலாம் கைஸ். இங்கே பாருங்க கைஸ், நம்ம வந்து இப்போ இந்த அது அன்பாக்சிங் பண்ணிட்டோம் கைஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கைஸ். இதில் நீங்கள் வந்து பாம்பு அந்த பக்கம் இருக்குதுன்னா நீங்கள் வந்து ஒரு 2 அடி தூரமாக வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் பாருங்க கைஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுக்கு இது குத்திருக்காங்க. அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணினா பாருங்க கைஸ், அந்த இது ஓட்டலில் கரெக்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச கேமரா பாருங்கள், ஒன்று வெயிட் பண்ணுங்க. பாருங்க கைஸ், வாங்கின ஃபஸ்ட்டு போனி பாருங்க கைஸ். எங்கள் பூனை என்ன பண்ணியிருக்குது, ஒரு எலியை வந்து கடிச்சி சாப்பிட்டு போட்டு போயிட்டு கைஸ். அதுவே இல்லைன்னா இது இந்த பொருள் இது இருந்தாலும் என்ன பண்ண டக்குன்னு என்ன பண்ண பிடிச்சிருந்தேன் கைஸ். அதுவே இது இல்லைன்னா நம்ம கையால் தான் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருக்கும். பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ அழகாக பாருங்கள், அதை வந்து கேட்ச் பண்ணியிருக்கு பாருங்க. இதே மாதிரி தான் கைஸ், நீங்கள் வந்து இதை வந்து பாம்பு பிடிக்க யூஸ் பண்ணலாம் கைஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.